Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் சதுர்த்தி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து. வாங்க இன்னைக்கு அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். மகாலட்சுமியை வழிபாடு செய்வதன் மூலமாகத்தான் லக்ஷ்மி கடாட்சம் வீட்டில் உயரும் என்று சொல்லுவார்கள். ஆனால் விநாயகர் சதுர்த்தி என்று விநாயகரை ஆரவாரத்துடன் வழிபாடு செய்தாலும் நம்முடைய செல்வ வளம் உயரும், கடன் சுமை குறையும் என்பது நம்பிக்கை. நாளைய தினம் விநாயகர் சதுர்த்தி திதி ஆரம்பமாகும். அதாவது மதியம் ரெண்டு மணிக்கு மேல் சதுர்த்தி திதி ஆரம்பமாகும். ஆனால் சூரிய உதயத்திற்கு பிறகு வரக்கூடிய சதுர்த்தியை தான் நாம் முழுமையாக விநாயகர் சதுர்த்தியாக கொண்டாடுவோம் என்பதால் புதன்கிழமையே சதுர்த்தி. எல்லோர் வீட்டிலும் கட்டாயம் களிமண்ணால் செய்த பிள்ளையாரை வாங்குவோம். அந்த பிள்ளையாரை வாங்கும்போது நீங்கள் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் பின்பற்றி பாருங்கள். அப்பவே உங்களுடைய கர்ம வினை தீர்ந்து உங்களுடைய கடன் சுமை குறைவதற்கு உண்டான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். இப்போது நாளைய தினம் ராகு காலம் யமகண்ட நேரம் இல்ல இல்லாத நேரமாக பார்த்து விநாயகர் சிலையை வாங்க வீட்டில் இருக்கும் ஆணோ பெண்ணோ கடைக்கு செல்வீர்கள். செல்லும் போது ஒரு மணப்பலகை அல்லது ஒரு பித்தளை தாம்பூலத்தட்டை எடுத்துக்கொண்டு கடைக்கு செல்ல வேண்டும். பிள்ளையார் வாங்கும் போது பேரம் பேசக்கூடாது. ஒரு சின்ன தட்டில் வெற்றிலை, பாக்கு, பூ, பழம் ஏதாவது ஒரு இனிப்பு வகை வைத்து பதினோரு ரூபாய் தட்சணை வைத்து கடைக்காரருக்கு மரியாதை செலுத்தி பிறகு பிள்ளையாரை வாங்கி ஆசனத்தில் அமர வைத்துக் கொள்ளுங்கள். பிள்ளையாருக்கு உண்டான மதிப்பை தனியாக கொடுத்து விடலாம். இந்த தாம்பூலத்தில் நீங்கள் கடைக்காரருக்கு மரியாதை செலுத்துகிறீர்கள். இது சிலை செய்தவருக்கு உண்டான மரியாதை. வாங்கிய பிள்ளையாரை தாம்பூல தட்டிலோ அல்லது மணப்பலகையிலோ வைத்து அந்த பிள்ளையாரை உங்கள் வீட்டிற்குள் அழைத்து வர வேண்டும். கடைக்காரருக்கு தாம்பாளத்தோடு இனிப்பு பதார்த்தங்களை தானமாக கொடுத்த அந்த சமயத்திலேயே உங்களுடைய கர்மா கரையும், உங்களுடைய கடன் கரையும் என்று சொல்லப்படுகிறது. அதே போல வாங்கி வந்த பிள்ளையாரை வீட்டிற்குள் ஆரத்தி எடுத்து வரவேற்க வேண்டும். ஆடி மாதம் அம்பாளுக்கு வளைகாப்பு நடந்தது. ஆவணி மாதம் பிள்ளையார் பிறந்திருக்கிறார். புதியதாக ஒரு குழந்தை நம் வீட்டில் பிறந்தால் நம்முடைய வீட்டில் எவ்வளவு சந்தோஷம், எவ்வளவு மனநிறைவு இருக்குமோ அதே போல பிள்ளையாரை ஆரத்தி எடுத்து நம் வீட்டிற்குள் வரவேற்று பூஜை அறையில் அமர வைத்து அவருக்கு உங்களுடைய வீட்டில் இருக்கும் தங்க நகைகளை அணிவித்து அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். சதுர்த்தி சமயத்தில் விநாயகருக்கு நிறைய இனிப்பு பலகாரங்கள் வைத்து, இளநீர் வைத்து, தர்பூசணி வைத்து வழிபாடு செய்வது சிறப்பு. அதே போல விநாயகருக்கு எருக்கம் மாலை, அருகம்பு மாலை சாத்துங்கள். இதன் கூடவே விளாம்பழம் என்ற ஒரு பழம் இந்த சீசனில் கிடைக்கும். அந்த விளாம்பழத்தையும் விநாயகருக்கு வைத்து வழிபாடு செய்வதன் மூலம் அதி அற்புதமான பலன்கள் கிடைக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. விநாயகருக்கு இந்த விளாம்பழம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். விநாயகரை அமர வைக்கும் மணப்பலகையோ அல்லது தாம்பாள தட்டிலோ அரிசி மாவில் கிளீம் எனும் வார்த்தையை எழுத வேண்டும். விநாயகருக்கு உரிய பீஜ மந்திரம் இது. இந்த வார்த்தையை எழுதி அதன் மேலே விநாயகரை அமர வைத்து வழிபாடு செய்யும் போது நம்முடைய செல்வ வளம் மேலும் மேலும் அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை.
விநாயகர் சதுர்த்திக்கு முன்னதாகவே வாங்கி வந்த களிமண் பிள்ளையாரை மூன்று நாட்கள் வீட்டில் வைத்து வழிபாடு செய்துவிட்டு அந்த களிமண்ணின் ஈரம் மொத்தமாக வறட்சி அடைவதற்குள் கொண்டு போய் ஓடும் தண்ணீரில் கொட்டிவிட வேண்டும் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுடைய வாழ்க்கையில் தீராத கஷ்டங்கள், துன்பங்கள், தடைகள் இருக்கிறது என்றால் உங்களுக்கு எத்தனை வயது அத்தனை தேங்காய் வாங்கி கொள்ளுங்கள். வாங்கிய தேங்காயை விநாயகர் கோவிலுக்கு எடுத்து சென்று சிதற தேங்காய் உடைக்க வேண்டும். உடைத்த சிதற தேங்காயை மற்றவர்களுக்கு கொடுக்கலாம். அவர்கள் எடுக்கவும் நீங்கள் அனுமதிக்கலாம். நீங்களே எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வரக்கூடாது. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இப்போது சொன்ன இந்த எளிமையான முறைகளை பின்பற்றி விநாயகரை வழிபாடு செய்தாலே போதும். அடுத்த வருடத்திற்குள் உங்களுக்கு ஒரு ரூபாய் கடன் கூட மிஞ்சாது. அனைவருக்குமே விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.